வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். பஞ்சாபி தோழியின் அரைத்து விட்ட மஷ்ரூம் முட்டை குழம்பு அவங்க ஸ்டைலில் எப்படி வைக்கலான்ட்டு நான் கற்றுக்கிட்டு அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். மஷ்ரூம் 8, முட்டை 3, பூண்டு 15, தக்காளி 1, சாம்பார் வெங்காயம் 10, கருவேப்பிலை ஒரு கொத்து, பெரிய வெங்காயம் 2. மஷ்ரூமை தோலை நீக்கிட்டு உள்ளே அந்த கருப்பு இருக்கு இல்லைங்களா, கருப்பாக ரோம மாதிரி, அதை எடுத்துட்டு நீங்கள் வட்டம் வட்டமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மெத்தடுக்கு அது நல்லாயிருக்கும். 3 முட்டையை அவிச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்ப்போம். தேங்காய் வந்து 8 துண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. சோம்பு அரை ஸ்பூன், கிராம்பு 3, ஏலக்காய் 2, கசகசா அரை ஸ்பூன், கடல் பாசி 1, பட்டை 1, இஞ்சி பூண்டு விழுது வந்து அரை ஸ்பூனு. இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. நம்ம வந்து சாம்பார் வெங்காயம் ஏற்கனவே உரித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சாம்பார் வெங்காயம் இதை வந்து நல்லா இந்த மசாலா பொருளை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. கொர கொரன்னு அரைச்ச பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை அரைச்சி எடுத்துப்போம். முதல்ல தேங்காயெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு துருவி துருவிக்கோங்க. அதுக்கப்புறம் மற்ற பொருள்லாம் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நைஸாக அரைக்கிற ஸ்டேஜில் வந்து மஷ்ரூம் ஒரு கைப்பிடி போட்டு அதையும் மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. கடைசியாக நம்ம உரித்து வச்ச சாம்பார் வெங்காயம் ஒரு 5 பல்லு பூண்டையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி நம்ம வந்து கொஞ்சம் நைஸான பதத்தில் அரைச்சி ஒரு பவுலில் நாம் எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ பவுலில் மாற்றிட்டேன். அடுப்பு பற்ற வச்சு வானையில் வச்சுட்டு அரை குழி கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. அதில் சோம்பு அரை ஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்து. சோம்பு போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துடுங்க. நல்லா தாளித்தமானதும் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பெரிய வெங்காயம் ரொம்ப பொடியும் இல்லாமல் நடுத்தரத்தில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி அதையும் பொடியாக சேர்த்துருக்கேன். அதையும் தக்காளி வெங்காயமும் வடைச்சட்டியில் சேர்த்துருங்க. நல்லா வதக்கி கொடுங்க. மஷ்ரூம் வந்து நம்ம ஏன் அரைக்கிறோன்னா அது வந்து ஒரு மட்டன் சுவை கொடுக்கும். அதனால் அசைவ பிரியர்கள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் ஒரு அவங்க பஞ்சாபி ஸ்டைலில் வந்து அந்த மெத்தடு சொல்லி கொடுத்தாங்க. மஷ்ரூம் அரைச்சி நம்ம குழம்பு வைக்கும்போது நல்லா இருக்கும் வாசம் அப்படின்றதுனால சோம்பு பவுட்ரு வந்து நீங்கள் அரைக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் சோம்பு பவுட்ரு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம இந்த மிளகாய் தூள்லாம் சேர்க்கும் போது அரை ஸ்பூன் சோம்பு பவுடர் மறுபடியும் சேர்க்கணும். இப்போது நான் பூண்டெல்லாம் சேர்த்துட்டேன், நல்லா வதக்கி கொடுத்துட்டேன். இதற்கு கரம் மசாலா அரை ஸ்பூன், சோம்பு பவுட்ரு பச்சையாக அப்படியே அரைச்சி எடுத்தது அரை ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து தனியாத்தூள் அரை ஸ்பூன். அவ்வளோதான். இந்த பொடியை ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா இது நல்லா ஓரளவுக்கு எண்ணெயில் வதங்கட்டும். தக்காளியெல்லாம் கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த மஷ்ரூம் பஞ்சாபி மாடல் முட்டை குழம்பு வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மஷ்ரூமை நம்ம கட் பண்ணிவிட்டு நல்லா 2 வாட்டி வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் வடைச்சட்டியிலே சேர்த்துட்டேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறதுன்னா அது ஒரு சுவையை கொடுக்கும்ட்டு அவங்க சொன்னாங்க என்னுடைய பஞ்சாபி தோழி. அந்த ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும்போது இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, நிறைய பேர் வந்தால் கூட அந்த குழம்புல வந்து நிறைய மஷ்ரூம் கிடைக்கிற மாதிரி இருக்கும்ன்ட்டு சொன்னாங்க. இப்போ பொடி எல்லாத்தையுமே நான் இதில் சேர்த்துட்டேன். இந்த குழம்பு மணக்கிறதுக்கு இன்னொரு காரணம் வந்து சோம்பு பவுடர் தான். இப்போ நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் அந்த பச்சை வாடை போக நம்ம வதக்கி கொடுத்துடலாம். நல்லா அந்த பச்சை வாடை போகணுங்க, அது வரைக்கும் வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் வந்து அப்படியே பிரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை சேர்த்துடலாம். இதையும் நல்லா கலந்து கொடுக்கலாம். காரம் வந்து நான் 3/4 ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் காரம் வேண்டுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் 2.5 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேங்க. அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து கொடுத்துடலாங்க. இப்போ வந்து மாங்காய் பொடி, காய்ந்த மாங்காய் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். புளிப்பு சுவைக்காக அரை ஸ்பூன் வந்து லெமன். இப்போ நான் மாங்காய் பொடி வந்து தூவியிருக்கேன் பாருங்கள், அரை ஸ்பூன். அதையும் நல்லா கலந்து கொடுங்க. புளிப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும், ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது, சுவையை கொடுக்கும். அடுத்து வந்து நாட்டு சர்க்கரை ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த பஞ்சாபி மஷ்ரூம் முட்டை குழம்புக்கு அது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அது ஒரு அரை ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். லெமன் சாறு அரை மூடி. அவ்வளோதாங்க. கலந்து விட்டுடலாம். ஒரு தட்டை போட்டு நம்ம மூடிடலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரியணும். வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். சூப்பராக அருமையாக பஞ்சாபி தோழி சொல்லி கொடுத்த அரைத்த மஷ்ரூம் முட்டை குழம்பு ரெடி. பூரி, சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை அனைத்திற்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.